எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். மொஹப்பத் கா sharbath எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொஹப்பத் கா sharbath செய்கிறதுக்கு முதல்ல நான் கொஞ்சமாக கடப்பாசி செஞ்சுக்க போகிறேன். அதில் ஆட் பண்ணுறதுக்காக அதுக்கு நான் ஒரு ட்ரேயில் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதில் யூஸ்வலாக நம்ம கடப்பாசி செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். செஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கடப்பாசி வந்து அகர் அகர் பவுடர் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சைனா கிராஸே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சைனா கிராஸ் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஆறி நல்லா செட் ஆகட்டும். நீங்கள் கடப்பாசி தான் செஞ்சு ஆட் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட ஜெல்லி பவுடர் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் உள்ள ஜெல்லி கூட நீங்கள் செஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். பேசிக்காக வந்து மொஹப்பத் கா ஷர்பத்தில் வந்து ஜெல்லி ஆட் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன சேஞ்ச் கொடுத்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஜெல்லி வந்து செஞ்சு ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் வந்து ஹாஃப் லிட்டர் திக்கான பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் ஏற்கனவே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் four to five tablespoon சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுகருக்கு பதிலாக நீங்கள் கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். அது இன்னுமே ரிச்சாக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்ததாக நான் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரோஸ் சிரப்புங்கிறனால நான் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரூஹப்ஸா இருந்தால் ரூஹப்ஸாவும் ஆட் பண்ணலாம். ரூஹப்ஸா ஆட் பண்ணுறதா இருந்தால் half to three fourth of the tablespoon மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரோஸ் சிரப் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால நான் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கக்கூடிய தர்பீஸையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம செஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கடப்பாசி துண்டுகளையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து நிறையவே இருந்துச்சு, அதனால் நான் தேவையான அளவு சேர்த்துட்டு மீதியை வச்சுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோ தான், சூப்பராக மொஹப்பத் கா sharbath ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆத்தென்டிக் ரெசிப்பியில் வந்துட்டு ஜெல்லியோ கடப்பாசி சேர்க்க மாட்டாங்க, வாட்டர்மெலன் மட்டும்தான் சேர்ப்பாங்க. பட் சேர்த்தா நல்லாயிருக்கும் அண்ட் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நோன்பு டைமில் இது சாப்பிடும்போது ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். மில்க் ஷர்பத்னால் வேணான்னு சொல்கிறவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒரு ஒரு சிப்லையுமே உங்களுக்கு வாட்டர்மெலனும் ஜெல்லியும் மாற்றி மாற்றி வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் உங்களை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, take care.